சற்று முன் India கூட்டணியின் பிரதமராகும் தகுதி ஸ்டாலினுக்கு மட்டுமே, கெஜ்ரிவால் அதிரடி பேட்டி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுவரை ஐந்து கட்ட தேர்தல் நிறைவடைந்தது. இன்னும் இரண்டு கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் முடிவுகளானது வரும் ஜூன் நான்காம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில்தான் தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் Delhi முதலமைச்சர் aravinth kejrival பிடிஐ செய்தி நிறுவனத்திற்கு மக்களவைத் தேர்தல் குறித்து பேட்டியளித்தார். அப்போது rahulganthi யை பிரதமராக ஏற்றுக்கொள்வீர்களா என்ற கேள்விக்கும் India கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்ற கேள்விக்கும் Delhi முதலமைச்சர் aravinth kejrival அதிரடியாக பதிலளித்தார். அதேபோல் இது குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த கெஜ்ரிவால், எதிர்க்கட்சி கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் குறித்து எந்த விவாதமும் நடக்கவில்லை என தெரிவித்தார். India கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதையும் மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் முடிவு செய்யப்படும் என்றார் aravinth kejrival. மேலும் உங்களுக்கு பிரதமராக வேண்டும் என்ற எண்ணம் உள்ளதா என கேள்விக்கு, ஆம் ஆத்மி கட்சியானது சிறிய கட்சியாகும். மக்களவைத் தேர்தலில் இருபத்தி ரெண்டு இடங்களில் மட்டுமே போட்டியிடுகிறது. மக்களவைத் தேர்தலில் India கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமராக எண்ணம் எனக்கு இல்லை என்று தெரிவித்தார். அடுத்ததாக உங்கள் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் அரசியலுக்கு வருவாரா என்ற கேள்விக்கு முதலமைச்சர் aravinth kejrival Delhi மதுபான கொள்கை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் பரப்புரைக்காக கஜாமினில் வெளியே வந்தார். கெஜ்ரிவால் சிறையில் இருந்தபோது அவருடைய மனைவி போராட்ட களத்திற்கு வருவதை பார்க்க முடிந்தது. கெஜ்ரிவால் கைது குறித்தும் அவரது மனைவி விமர்சனங்களை வைக்க ஆரம்பித்தார். இந்த நிலையில்தான் உங்களது மனைவி சுனிதா கெஜ்ரிவால் அரசியலுக்கு ஆர்வம் உள்ளதா என்ற கேள்விக்கு முன்வைக்கப்பட்டது. அதற்கு எனது மனைவிக்கு அரசியலில் ஆர்வம் இல்லை, எதிர்காலத்தில் எந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என்றும் தெரிவித்தார் கெஜ்ரிவால். அதேபோல் மீண்டும் congress தலைவர் rahulganthi யை பிரதமராக ஏற்றுக்கொள்வீர்களா என்ற கேள்விக்கு அதற்கு இந்த தலைப்பில் எந்த விவாதமும் தற்போது வேண்டாம். மேலும் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு முடிவு செய்யப்படும் என aravinth kejrival தெரிவித்தார். இருந்தாலும் India கூட்டணி மக்களவைத் தேர்தலில் அபார வெற்றி பெற்றால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவின் பிரதமராகலாம் என்ற விருப்பம் தன்னுடைய உள் மனதில் உள்ளது. ஏனென்றால் என்னுடைய நெருங்கிய நண்பர் அவர் மக்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்துள்ளார். அவர் மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. இந்தியாவின் பிரதமராக வருவதற்கு ஸ்டாலினுக்கு மட்டுமே தகுதி இருப்பதாக கெஜ்ரிவால் அறிவித்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. அப்படி பாஜகவுக்கு எதிராக India கூட்டணி மிகப்பெரிய எழுச்சி பெற்றால் India கூட்டணியின் பிரதமராகும் வாய்ப்பு ஸ்டாலினுக்கு மட்டுமே இருப்பதாக கெஜ்ரிவால் அந்த பேட்டியில் அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.